இந்த டாபிக் ரொம்ப நாளா பேசணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன தயக்கம் இருந்தது. இந்த டாபிக்க பேசுறதால யாராவது நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்களோ, யாராவது பிரச்சனை பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பயம் இருந்தது. சரி வேண்டாம், எதுக்கு நம்ம பயப்படணும், ஓப்பனா பேசுறதுல எதுக்கு பயப்படணும், ஏன்னா இதான் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு உண்மை, உண்மையை பேசுறதுக்கு நம்ம எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்குதான் இந்த டாபிக்கை எடுத்து பேச போறேன். சோ நிறைய பேருக்கு தெரியும், மேரேஜ்ங்கிறது வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுல நடக்கணும், அந்த வயசு தாண்டிடுச்சு அப்படின்னா கஷ்டம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா 90s kids வந்து இந்த மேரேஜ் மேட்டர்ல ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. சோ நிறைய பேருக்கு வந்து மேரேஜ் ஆகாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல 90s கிட்ஸுக்கு எதனால மேரேஜ் நடக்கல, மெயின் ரீசன் என்னது, அதை பற்றி இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணி வைங்க. ஏன்னா நம்ம அப்பதான் டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் நீங்க பார்க்க முடியும். வீடியோ ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா நீங்க 90s கிட்ஸா இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் நடக்கிறதுக்கு நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்கிறத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. மேக்சிமம் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்றவங்களுக்கு வந்து சீக்கிரம் மேரேஜ் நடக்குது. 90s கிட்ஸ்லயே 90s கிட்ஸா இருக்கிறவங்க லவ் பண்றாங்க, மேரேஜ் பண்றாங்க, அது நடக்குது. ஸோ லவ் பண்ணாம இருக்கிறவங்களுடைய மேரேஜ் வந்து சில இடங்கள்ல ப்ராப்ளம் ஆகுது. ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி என்னுடைய சின்ன வயசுல மேரேஜ்ங்கிறது வந்து ரெண்டு வீட்டுல உள்ளவங்க பேசி மேரேஜ் பண்ணுவாங்க. சிலவங்க வந்து லவ் பண்ணி ஓடி போவாங்க. அந்த மாதிரி கேரக்டர்ஸ் ஏன் சின்ன வயசுல இருந்தது. அந்த டைம்ல வந்து மேரேஜ்ங்கிறது வந்து பாய்ஸுக்கு ஒரு 30 வயசுல எடுப்பாங்க, 29 30 அந்த வயசுலதான் எடுப்பாங்க. பொண்ணுங்களுக்கு வந்து 23 25, சிலவங்களுக்கு 27 வயசுல கூட எடுத்திருக்காங்க என்னுடைய சின்ன வயசுல. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பொண்ணுக்கு ஒரு 21 வயசு, பையனுக்கு 25 வயசுல வந்து மேரேஜ் எடுக்கிறாங்க. ஸோ 90s கிட்ஸா இருக்கும்போது லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்க ஓகே, அவங்க லைஃப் பிரச்சனை கிடையாது. லவ் பண்ணாம இருப்பாங்கல்ல, அவங்களுடைய லைஃப் வந்து நிறைய இடங்கள்ல மேரேஜ் வரும்போது பாதிக்கப்படுது. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்ல 90s கிட்ஸா இருக்கிறவங்க மேக்சிமம் வந்து அந்த அளவுக்கு படிப்பு இருக்காது. கொஞ்சம் படிச்சிருப்பாங்க, ஒரு 12th முடிச்சிருப்பாங்க, அல்லது வந்து ஒரு காலேஜ் வரைக்கும் படிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு கரெக்டான ஒரு வாய்ப்பு இருந்திருக்காது, படிக்க ஒரு வசதி இருந்திருக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்க அவங்க, வேலைக்கு போவாங்க. மேக்சிமம் வந்து கொத்த வேலைக்கு போவாங்க, சிலவங்க வந்து ஏதாவது கம்பெனிக்கு போவாங்க. அவங்களுக்கு மேரேஜ் டைம் வரும்போது அவங்களுக்கு இப்போ இந்த 90s கிட்ஸா இருந்தவங்களுக்கு இப்போ மேரேஜ் எடுக்கும் போது மெயினா எதை பார்ப்பாங்கன்னா, பொண்ணு வீட்டுல உள்ளவங்க பையனுக்கு என்ன வேலைன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பையனுக்கு வீடு இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பையன் வந்து நல்ல ஒழுக்கம் உள்ள பையன் தானா, குடிக்காத பையன் தானா அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த டைம்ல தான் ப்ராப்ளம் கிரியேட் ஆகுது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொண்ணுங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு மேரேஜ் பார்க்கும்போது மேக்சிமம் 2K kids தான் விரும்புறாங்க. இப்போ உள்ள பொண்ணுங்க எல்லாம் 90s கிட்ஸ விரும்பல. அப்படி 90s கிட்ஸ விரும்பினாலும் அவன் வந்து சின்ன வயசா இருக்கணும். இப்போ 27 வயசுக்கு மேல இருக்கணும். அவனுக்கு 25 வயசு இருந்தாதான் இப்போ உள்ள பொண்ணுங்க வந்து மேரேஜுக்கு வந்து சம்மதிக்கிறாங்க. பொண்ணோட வீட்டுல உள்ளவங்க சம்மதிச்சாலும் சில பொண்ணுங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு பிக்சடு, எனக்கு வந்து அவங்க ஒரு பாக்குறது கொஞ்சம் லுக்கா இருக்கணும், சின்ன பையனா இருக்கணும், ஒரு வீடு இருக்கணும். சோ அதை பாக்குறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சில 90s கிட்ஸோட லைஃப் வந்து பாதிக்கப்படுது மேரேஜ் டைம்ல. ஏன்னா அவங்களுக்கு ஏஜ் 30 ஆகும், மேரேஜ் ஆகாம இருக்கும். பொண்ணு பார்க்கும்போது பொண்ணுங்க இந்த மாதிரி டிமாண்ட் வைக்கும் போது அவங்களுடைய மேரேஜ் வந்து சில நேரங்கள்ல வந்து தடைப்படுது. சில டைம்ல வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல வேலையில இருப்பாங்க, நல்லா பார்க்க ரொம்ப அழகா இருப்பாங்க. ஆனா வயசு 32 இருக்கும், பொண்ணுங்க வந்து சம்மதிக்க மாட்டாங்க. சில நேரங்கள்ல பையன் சின்ன பையனா தான் இருப்பான், ஆனா வீடு இருக்காது, சம்மதிக்க மாட்டாங்க. சில நேரங்கள்ல வீடும் இருக்கும், நல்ல வேலையும் இருக்கும், வயசும் சின்ன வயசாதான் இருக்கும், ஆனா பையன் வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்க மாட்டான், பொண்ணுங்க வந்து சம்மதிக்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரி இருக்கிறதால நிறைய பசங்களுடைய லைஃப் வந்து கண்டிப்பா பாதிக்கப்படுது. ஏன்னா நிறைய பேருடைய லைஃப் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மேரேஜ் ஆகாம நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா வயசும் 30, 32, 33, அதுக்கப்புறம் வந்து கல்யாணங்கிறது வந்து கஷ்டம் பசங்களுக்கு. பொண்ணுங்களுக்குன்னு கூட பிரச்சனை இல்லை, பொண்ணுங்களுக்கு 27 வயசு வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனா பையங்களுக்கு அப்படி கிடையாது. அவங்க ஒரு 30 வயசை தாண்டினாலே அவங்களுக்கு மேரேஜ்ங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொண்ணுங்களுடைய டிமாண்ட் வந்து ரொம்பவே பெருசா இருக்கு. ஏன்னா 90s கிட்ஸ்ல உள்ள பொண்ணுங்களுக்கு எல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சு, மேக்சிமம் நிறைய பேருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இப்ப இருக்கிற பொண்ணுங்க எல்லாமே 2K kids. So அவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஈக்குவலா தான் விரும்புவாங்க. 90s கிட்ஸை யாருமே விரும்ப மாட்டாங்க. அவன் எவ்வளவுதான் பணக்காரனா இருந்தாலும் எவ்வளவுதான் படிச்சவனா இருந்தாலும் அவங்களுக்கு ஏஜ் ஒரு பெரிய ஒரு மேட்டராவே இருக்கு. சின்ன வயசாதான் இருக்கணும், அவங்க வந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கணும், அதுதான் விரும்புறாங்க. அவன் குடிகாரனா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவன் வந்து வீடு இல்லாம இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா அவன் பாக்குறதுக்கு சின்ன பையனா இருக்கணும், அழகா இருக்கணும், அதுதான் நிறைய பேர் விரும்புறாங்க. 2K கிட்ஸ்ல பாத்தீங்கன்னா அவனுடைய லுக்கை பார்த்து மேரேஜ் பண்றாங்க. நிறைய பேர் வந்து ஏமாந்தும் போறாங்க. லவ்ங்கிற பேர்ல அவனை பார்ப்பாங்க, அவனை பார்க்கும்போது நல்லாதான் இருப்பான், அவனை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுவாங்க. ஆனா வீட்டுல போய் பார்த்தா அங்க எதுவுமே இருக்காது. ஆனா சில 90s கிட்ஸும் அப்படிதான், பாக்குறதுக்கு வந்து நல்லாதான் இருப்பாங்க. ஒரு அந்த டைம்ல வந்து குடிச்சிட்டு எதுவும் வேலைக்கு போகாம சுத்திட்டு இருப்பாங்க. அவங்கள சில பொண்ணுங்க பார்த்து மேரேஜ் பண்றவங்களும் இருக்காங்க. சில 90s கிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணி செட்டில் ஆயிடுறாங்க ஏதாவது ஒரு வழியில.
மேரேஜ் பண்றாங்க. சில பசங்களுடைய வீட்லயும் அப்படிதான் டிமாண்ட் வைக்கிறாங்க, டௌரிக்காக, ஐ மீன் வரதட்சணைக்காக. சில 90s கிட்ஸ் பையனுடைய வீட்லயும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஏன்னா பொண்ணை வந்து பார்ப்பாங்க, பொண்ணை பிடிக்கும், பொண்ணுக்கு வீட்டுல இருந்து இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஆனா அவங்களுக்கு கொடுக்க வசதி இருக்காது. அதனால சில மேரேஜ் வந்து ப்ராப்ளத்துல முடியுது. எப்பவுமே நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, ஒரு பையனுக்கு மேரேஜ் பாக்குறவங்க பொண்ணுதான் நமக்கு தேவை, டௌரி அது தேவை கிடையாது. டௌரி தேவைதான், இருந்தாலும் நமக்கு இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல என்ன தேவை, 90s கிட்ஸுக்கு என்ன தேவை, ஒரு பொண்ணு தேவை. அவங்களுக்கு ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கணும். நமக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டினா பொண்ணு கிடைக்காது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அப்ப என்ன பண்ணணும், நம்ம வரக்கூடிய அலைன்ஸை வந்து கரெக்டா கேட்ச் பண்ண பார்க்கணும். அது வேணும் இது வேணும் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் எதுவும் வைக்காம நமக்கு எது தேவை, நமக்கு பொண்ணு தேவை, அதுல நம்ம நெக்ஸ்ட், அதுக்கு அடுத்து வரக்கூடிய நெக்ஸ்ட் நம்ம மேரேஜ் பண்ணணும், அதை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர்த்து நம்ம அடுத்த விஷயங்கள் எல்லாம் அதுக்கு அப்புறம் தான் பேசணும். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய 90s கிட்ஸ் வந்து மேரேஜ் ஆகாம ரொம்ப வயசாகி இருக்காங்க. ஆனா 2K கிட்ஸுக்கு வந்து நிறைய பேருக்கு மேரேஜ் நடந்துட்டு இருக்கு. லவ் மேரேஜ் ஆகவும் இருக்கலாம், அவங்க ஓடி போறதாக இருக்கலாம், அரேஞ்ச் மேரேஜ் ஆகவும் இருக்கலாம். இப்போ மேக்சிமம் வந்து எல்லா வீடுகளையும் லவ்வுக்கு வந்து சப்போர்ட் தான் பண்றாங்க, யாருமே எதிர்ப்பு கிடையாது. ஒரு பையனும் ஒரு பொண்ணு லவ் பண்றாங்கன்னா அதை பேசி அவங்க ஓகே பண்ணி தான் வைக்கிறாங்க. சில வீடுகள்ல எதிர்ப்புகள் இருக்கும், லவ்வுக்கு எதிர்ப்புகள் கிடையாது. ரெண்டு வீட்டுக்காரங்களும் பேசுறாங்க, மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா பழைய காலங்கள் அப்படி கிடையாது. ரெண்டு பேர் லவ் பண்றாங்கன்னா அவங்கள பிரிச்சு வேற ஒருத்தனுக்கு மேரேஜ் பண்ணி வைப்பாங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த 90s கிட்ஸ் உடைய கல்யாணங்கள்ல இனி ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய அலைன்ஸ வந்து விளக்குறது. இப்போ ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விசாரிப்பாங்க. நிறைய இடங்கள்ல வந்து அந்த பையன் நல்ல பையன் தானா, குடிப்பானா, கெட்ட பழக்கம் இருக்கான்னு விசாரிப்பாங்க. ஸோ விசாரிக்கும் போது அந்த பையன் நல்ல பையனா தான் இருப்பான். அந்த நல்ல பையனுடைய மேரேஜ கெடுக்கிறதுக்காக ஊர்ல கொஞ்சம் பேர் இருந்துட்டு அவன் குடிப்பான், அவன் வந்து வேலைக்கு போக மாட்டான், அவன் வந்து தப்பான பையன், அவன் வீட்டுல உள்ளவங்க தப்பானவங்க, வீட்டுல உள்ளவங்க கெட்டவங்க, பையனுடைய அம்மா ரொம்ப பயங்கர ஆளு. சோ இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கல்யாணத்தை கெடுக்கிறதுக்குன்னே ஊர்ல கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியும் 90s கிட்ஸ் உடைய மேரேஜ் நிறைய இடங்களை தடைபடுது. ஸோ நானே என்னுடைய லைஃப்ல டெய்லி பாக்குறேன் நிறைய விஷயங்கள். ஸோ இதை தான் நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஏஜ் ஒரு ப்ராப்ளமா இருக்கு, படிப்பு ஒரு ப்ராப்ளமா இருக்கு, மேரேஜை வந்து விளக்குறவங்க, ஒரு பொண்ணு வீட்டுல இருந்து விசாரிச்சு வரும்போது கல்யாணத்தை விளக்குறவங்க ஒரு ப்ராப்ளமா இருக்கு. ஸோ இந்த மாதிரிப்பட்ட மூணு விஷயங்களால 90s கிட்ஸ் உடைய மேரேஜ் நிறைய இடங்கள்ல வந்து தடைபட்டு போகுது. எப்பவுமே பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டினா மேரேஜ்ங்கிறது கஷ்டம் தான். நான் என் லைஃப்லயும் அப்படிதான் சொல்றேன், ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டினா மேரேஜ்ங்கிறது கஷ்டம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படி போயிட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய பொண்ணுங்க அந்த மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப வயசு அதிகமான பையனை வந்து விரும்பல, அவங்க சின்ன பையனை தான் கேக்குறாங்க. அதனால ஒரு 27 வயசுக்கு முன்னாடி, 29க்கு முன்னாடியாவது மேரேஜ் எடுக்கிறது நல்லது. 29 தாண்டி எடுத்தீங்கன்னா அது ஒரு இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அது செட் ஆகாது. அதனால நீங்க உங்க வீட்டுல உள்ளவங்க உங்களுக்கு அலைன்ஸ் பாக்குறாங்க அப்படின்னா முதல் வரக்கூடிய அலைன்ஸே ஓகே பண்ணிருங்க. நீங்க போக போக உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் அலைன்ஸ் எதுவுமே வராது. முதல் வரக்கூடிய அலைன்ஸை பார்த்து மேரேஜை முடிக்கிறது நல்லது. வரதட்சணைன்னு சொல்லும் போது பொண்ணு வீட்டுல உள்ளவங்க என்ன தாராங்களோ அதை வாங்க வேண்டியதுதான். ஸோ நீங்க 90s கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த மேரேஜ் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா, இல்ல நீங்க மேரேஜ் ஆயிருந்தீங்கன்னா எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை தாண்டி மேரேஜ் ஆகி வந்தீங்க அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். மறுபடியும் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். பாய்.